புதிய கல்விக் கொள்கைக்கும் திருக்குறளுக்கும் என்ன சம்பந்தம் என்று தெரியவில்லை. இது முழங்காலுக்கும் மொட்டை தலைக்கும் முடிச்சு போடுவதை போல் இருக்கிறது. புதிய புதிய கல்விக் கொள்கை குலத்தொழிலை மறைமுகமாக திணிக்கிற ஒன்றாக இருக்கிறது. மாநில அரசுகளின் உரிமைகளை பறிக்கக்கூடியதாக இருக்கிறது. தேசிய அளவில் ஒரே கலாச்சாரத்தை கட்டமைப்பதற்கான ஒரு அடித்தளமாக அது அமைந்திருக்கிறது. அதன் மூலம் பன்மைத்துவத்தை சிதைக்கிற முயற்சியை புதிய கல்விக் கொள்கை கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் நேர் எதிரானது திருக்குறள். உலகம் முழுவதும் மனித குலத்தை ஒரே குலமாக பார்க்கிற பரந்த பார்வை திருக்குறள் போதிக்கிறது. சாதி, மதம், மொழி, இனம் என்கிற வரம்புகளை கடந்த ஒரு பொது மறை திருக்குறள். அதனை சனாதன அரசியலுக்கு துணை இருக்கும் வகையிலே இழுக்கிறார்கள், அதை இணைத்து பார்க்கிறார்கள். அது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல. ஆளுநர் ஒரு ஆர்எஸ்எஸ்காரர். அவர் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதாவை வேறுபட வைக்க வேண்டும், வளர்க்க வேண்டும் என்பதிலே குறியாக இருக்கிறார். அதனால் அவ்வப்போது தமிழ், திருவள்ளுவர், திருக்குறள், பாரதி என்றெல்லாம் பேசுகிறார். நந்தனாரையும் கையில் எடுக்கிறார். இதுவெல்லாம் அவர்களின் அரசியலுக்கான உத்திகள். இதை தமிழ்நாட்டு மக்கள் மிக நன்றாக புரிந்து வைத்திருக்கிறார்கள். ஆகவே அவர்களது மாய்மால அரசியலுக்கு ஒருபோதும் மயங்க மாட்டார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதே மாதிரி தான் திருவள்ளுவருடைய தீவிர பக்தர் தான் narendra modiன்னு அமித்ஷா சொல்றாரு. எதுக்காக இப்ப திடீர்னு திருவள்ளுவரையும் narendra modi ஏன் அவர் கம்பேர் பண்றாரு?
இதே அமித்ஷா தான் ஒடிசாவிலே போய் நவீன் பட்நாயக் அவர்களுக்கு துணையாக இருந்த ஐஏஎஸ் அதிகாரி ஒருவரை, அவர் தமிழ்நாட்டுக்காரர், தமிழர், நவீன் பட்நாயக் வெற்றி பெற்றால் அவர்தான் முதலமைச்சர் ஆவார், ஒரு தமிழரை நீங்கள் முதலமைச்சராக ஏற்றுக்கொள்ளப் போகிறீர்களா என்று தமிழருக்கு எதிரான வெறுப்பு அரசியலை ஒடிசாவிலே விதைத்தவர் அமித்ஷா. தமிழ்நாட்டுக்கு வந்து நாடகம் ஆடுகிறார். தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
பொதுவாக நீங்க வந்து இத்தனை ஆண்டு அரசியல் வந்து பாத்தீங்கன்னா நீங்க அடிக்கடி சொல்றீங்க, நான் வந்து அரசியல் மேட்ச்ல நான் தான் கீ பிளேயர் அப்படின்றீங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வருது, இதுலயே நீ கீ பிளேயரா இருப்பீங்களா இல்ல கேப்டன்ஷிப்பை கையில் எடுப்பீங்களா?
எனக்கு என்ன பாத்திரம் இந்த தேர்தல் களத்தில் என்பதை விட, நான் என்னவாக இருக்கப் போகிறேன் என்பதை விட, தமிழ்நாட்டு அரசியலில் பாரதிய ஜனதா மற்றும் சங் பரிவார்கள் காலூன்றி விடக்கூடாது, அது பெரும் ஆபத்தாக போய் முடியும். ஆகவே அதை முறியடிக்க வேண்டும் என்பதில் நான் குறியாக இருக்கிறேன். அந்த கருத்துள்ள அனைவரையும் ஒருங்கிணைப்பதிலும் அவர்களோடு சேர்ந்து பயணிப்பதிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தெளிவாகவும் உறுதியாகவும் இருக்கிறது. எனவே ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தாறு தேர்தலில் அனைத்து ஜனநாயக சக்திகளையும் சிதறவிடாமல் ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதில் மட்டுமே எங்கள் கவனம் குவிந்திருக்கிறது. மற்றபடி எங்களுக்கு தனிப்பட்ட முறையிலே என்ன லாபம் என்கிற சிந்தனை இல்லை.
வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜகவோட நிலைப்பாடு பாத்தீங்கன்னா கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னு அமித்ஷா கூட இப்ப மதுரையில நடந்த மாநாட்டுல கூட பேசினாரு. தொடர்ந்து பாத்தீங்கன்னா இப்ப எடப்பாடியும் கூட்டணி ஆட்சி தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்ப இல்ல கூட்டணி ஆட்சி தான் அமையும்ன்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு.
எடப்பாடி இன்னும் அப்படி சொல்லலையே.
தொடர்ந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா கூட்டணிகளை அமைக்கிறதுக்காக வலுவான தேசிய கூட்டணிகள் அமைக்க போறோம் அப்படின்ற மாதிரியான முன்னெடுப்புகளை எடுத்துக்கிட்டு தேமுதிக, பாமக, தமிழக வாழ்வுரிமை கட்சி கூட அங்க போய் சேரத்துக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரியான யூகங்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப இப்ப எல்லாமே ஆட்சி வந்து ஆட்சியில் பங்கு அப்படின்றத முக்கிய அடிநாதமா வச்சுதான் இப்ப இந்த எலெக்ஷன் நகர போகுது அப்படின்ற மாதிரியான நிலைப்பாடு இருந்திருக்கும் போது இப்ப இப்ப திமுகவை எதிர்க்கும் போது அவங்களோட கூட்டணி கட்சிகள் இவங்க இவங்க எடுத்துக்கிட்ட இந்த கூட்டணி கட்சிகளோட செயல்பாடுகள் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? தொண்டர்களோட செயல்பாடுகள், நிர்வாகிகளோட செயல்பாடுகள் ஒரு சுணக்கத்தை ஏற்படுத்தாதா? இவங்களோட கூட்டணி அப்படின்றது வந்து அவங்களோட செயல்பாடுகள் ஆட்சியில் பங்கு அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கும்போது இப்ப நமக்கான கூட்டணிகள் வந்து ஒரு சுணக்கமா இருக்காதா செயல்பாடுகள் தேர்தல் போது?
முதல்ல அதிமுக கூட்டணி ஆட்சி என்கிற கருத்துக்கு, அந்த நிலைப்பாட்டுக்கு உடன்படுகிறதா என்பதை அதிகாரபூர்வமாக அறிவிக்க வேண்டும். அதுக்கு பிறகுதான் அந்த டிஸ்கஷனே ஃபர்தராக கொண்டு போக முடியும். அதிமுகவுடைய நிலைப்பாடு என்ன? modi சொல்கிறார், வரும்போதெல்லாம் சொல்கிறார் கூட்டணி ஆட்சி அமையும். அது வந்து கூட இருக்கிற கட்சிகளை ஏமாற்றுவதற்கான ஒரு முயற்சி, ஊசலாட்டத்தில் இருக்கிற கட்சிகளை தம் பக்கம் ஈர்த்து போடுவதற்கான ஒரு முயற்சி, அவ்வளவுதானே தவிர உண்மை அதுவாக இல்லை. என்றைக்கே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறாரோ அன்றைக்குத்தான் கூட்டணி ஆட்சி தொடர்பான கருத்தை நாம் விரிவாக விவாதிக்க முடியும். ஆனால் இதுவரையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளிப்படையாக அதிகாரப்பூர்வமாக அதிமுக கூட்டணி கூட்டணி ஆட்சி என்பதை அடிப்படையாக கொண்டு அமைக்கப்படுகிறது என்று எந்த இடத்திலும் சொல்லவில்லை. அவர் சொல்லட்டும், பேசலாம்.